கோவையில் கலை, பாரம்பரியம், ஆன்மீகம் மூன்றையும் ஒரே கூரையின் கீழ் இணைக்கும் சிலை நிறுவனத்தின் இரண்டாவது கிளை துவக்க விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் வடகோவை பகுதியில் சிலை நிறுவனம் பாரம்பரியம், கலை, ஆன்மீகம் மூன்றையும் இணைத்து கைவினை சிற்பங்களை உருவாக்கும் தனித்துவமான இடமாக உருவாகியுள்ளது. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு காலத்தை கடந்து செல்லும் கதையை சொல்லி நம் பண்பாட்டையும் ஆன்மீகத்தையும் உயிரோட்டத்துடன் வெளிப்படுத்துகிறது என்றால் அது மிகையல்ல. இந்த கலை பயணத்தின் முன்னிலையில் நிற்பவர்கள் அருண் Titan, founder and C E O, Soumya, co founder and C F O, Dinesh Babu, co founder and C O O, ராகுல் கிஷன், co founder and C P O, Dinesh Arunachalam, co founder and C M O. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் ஆர்வத்தையும் சமகால கலை திறனையும் ஒருங்கிணைத்து நினைவுகளையும் பக்தியையும் வடிவமாக்கி இல்லங்களின் ஓர் அங்கமாக மாற்றுவதே இவர்களின் நோக்கமாக செயல்படுகின்றனர். இவர்களின் கனவால் தான் சிலை இன்று ஒரு நிறுவனமாக மட்டுமல்லாமல் ஒரு இயக்கமாக மாறியுள்ளது. இந்த அற்புதமான பயணத்தில் இன்னொரு முக்கிய கட்டமாக கோவை ஆர்எஸ்புரத்தில் தங்களது இரண்டாவது கிளையை துவங்கியுள்ளது. வருகை புரிந்தவர்கள் அனைவருக்கும் பாரம்பரியம், அழகு, கைவினை திறமை, ஆன்மீக உணர்வு இவற்றை நேரடியாக அனுபவிக்க வைத்த ஒரு விழா. அந்த மிகப்பெரிய கவர்ச்சி பனிரண்டு அடி உயரத்தில் வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் தான். திருவள்ளுவர், நடராஜ பெருமான், சுவாமி விவேகானந்தர், முருகப்பெருமான், பெருமாள் ஆகிய சிற்பங்கள் துல்லியமான வடிவமைப்பு, பெருமைக்குரிய அளவு, உயிரோட்டமான தோற்றம் ஆகியவற்றால் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தின. பலர் இதனை பார்த்த அனுபவத்தை மறக்க முடியாத ஆன்மீக தருணமாகவே விவரித்தனர். துவக்க விழாவில் பிரிகால் லிமிடெட் தலைவரும் சிறுதுளி இணை நிறுவனருமான வனிதா மோகன், கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் பக்தவச்சலம், குமரகுரு கல்வி நிறுவன தலைவர் சங்கர் வானவராயர், ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மேலாண்மை இயக்குனர் கிருஷ்ணன், நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் நிறுவனர் C K Kumaravel, C P C private limited மேலாண்மை இயக்குனர் ஆதித்யா பாலசுந்தரம் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு சிற்பங்களின் பெருமையை பாராட்டினர். கோவையில் தொடங்கிய இந்த புதிய கிளை நகரின் கலைப்பற்று, பாரம்பரிய அன்பு ஆகியவற்றிற்கான சான்றாகவும், காலத்தை கடந்து செல்லும் சிற்பங்களை அனைவரும் அணுகக்கூடியதாக மாற்றும் சிலையின் நோக்கத்திற்கான உறுதிப்பாடாகவும் திகழ்கிறது. ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் கிடைக்கும் விலையில் சிலை ஒவ்வொரு இல்லத்திலும் கலைக்கான இடத்தை உறுதி செய்கிறது. அதே சமயம் வாடிக்கையாளர்களின் விருப்பப்படி தனிப்பட்ட சிற்பங்களை உருவாக்கும் வசதியும் உள்ளது.
இதன் மூலம் அவர்களது கதைகள், நினைவுகள் மற்றும் கற்பனைகள் உயிர் பெறுகின்றன. மேலும் வாடிக்கையாளர்களின் வசதிக்காக டபிள்யூ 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 டாட் சிலை டாட் காம் இணையதளத்தை பார்வையிடவும் அல்லது கான்டாக்ட் அட் சிலை டாட் காம் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளலாம்.
நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஆர்ட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் வரைஞ்சிட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் தேர்ந்தெடுத்த ஒரு துறை வந்து ஆர்ட். நான் படித்தது எல்லாமே ஃபைன் ஆர்ட்ஸ், ஓவியக் கல்லூரிலாம் படித்தேன், சென்னை ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு அங்கேருந்து விஷுவல் ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் ஆர்ட் டீச்சராக கொஞ்ச நாள் இருந்தேன். அப்புறம் கிராஃபிக் டிசைன் பண்ணிகிட்டு இருந்தேன், வீடியோகிராஃபி பண்ணிகிட்டு இருந்தேன், ஃபோட்டோகிராஃபி பண்ணிகிட்டு இருந்தேன், ஃபோட்டோ ஜேர்னலிஸ்ட்டாக இருந்திருக்கேன், ஈவென்ட் ஃபோட்டோகிராஃபி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய லைஃப் ஃபுல்லாகவே வெறும் ஆர்ட் மட்டும்தான் என் லைஃபாகவே இருந்தது. அப்படி இருக்கும்போது டூ தௌசண்ட் நைன்டீனில் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. லைக் எனக்கு வந்து ஒரு ஆர்ட் சார்ந்து ஒரு டி டு சி ப்ராடக்ட் பண்ணணும், வீட்டுக்கு எல்லா வீட்லையும் போய் என்னுடைய ஆர்ட் ஒர்க் போய் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இது மட்டும் இல்லாமல் என்னோட பெட்டர் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இல்லை சாரி என்னோட பெட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, ஸ்கல்ப்டர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருடைய ஆர்ட்டும் போய் சேர்க்க சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் சிலை. இன்றைக்கி ஓரளவுக்கு நான் நாங்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கண்ட கனவு வந்து இன்றைக்கி நினைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் ஓரளவுக்கு சிலை போய் சேர்ந்துருக்கு. எனி ஈவெண்ட் சிலையை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் மாற்றி அமைச்சிருக்கோம். இங்கே வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனல் லீடர்ஸ் இல்லை ஃபிலாசபர்ஸ், நம்மளை பார்த்து விய வியக்கக்கூடிய அளவில் இருக்கிற பெரிய பெரிய தஞ்சை பெரிய கோயில், மகாபலிபுரம் கோவிலெல்லாம் சின்ன சைஸில் எல்லார் வீட்லேயும் போய் சேர்த்தோம். அஃபோர்டபுளாக, இன்னும் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அது வந்து எவ்வளோ மேக்ஸிமம் டீட்டெயில் கொடுக்க முடியுமோ அவ்வளோ டீட்டெயில் கொடுத்தோம். இன்றைக்கி ஆர்ட் வந்து எல்லார் வீட்லேயும் கொண்டாடப்படுது. யங்ஸ்டர்ஸ் போய் சேர்த்து சேர்த்துருக்கோம் நாங்கள். நிறைய கிட்ஸ் வந்து லீடர்ஸை பார்த்து ஒரு டாய்ஸ் எப்படி பார்த்து எக்ஸைட் ஆவாங்களோ அதே மாதிரி பாரதியாரை பார்த்தோம், வள்ளுவரை பார்த்து எக்ஸைட் ஆகி எனக்கு இதை வேணும்னு அடம்பிடிச்சு வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து அதை தொட்டு பார்த்து அதை வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது எங்களுக்கு. ஸோ நான் சென்னையில் ஒரு ஸ்டோர் எங்களுக்கு இருக்குங்க. செகண்ட் ஸ்டோர் வந்து கோவை. கோவைக்கு வரும்போது எங்களுக்கு என்னென்னா, எனக்கு தெரியும் கோவை பீப்புளை பற்றி ரொம்ப welcome பண்ணுவாங்கன்னு. பட் ஆனால் நாங்கள் ஒன்ஸ் இன்விடேஷன் கொடுத்து ஒரு ஷார்ட் டைமில் நிறைய இன்விடேஷன் கொடுத்தோம். அந்த இன்விடேஷனில் வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து அவ்வளோ welcome பண்ணாங்க, எங்களை வந்து ஒரு அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாருமே எல்லாரோட எல்லாரோடைய எண்ணமும் அப்படியா இருந்தது. எங்களுக்கு வந்து இந்த எக்கோ சிஸ்டமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கோவை மக்கள் வந்து எங்களை அப்படியே என்ன சொல்கிறது, எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு விஷயத்தை வந்து போய் சேர்த்துட்டாங்க இந்த ஆர்ட்டை. அதனால் thank you so much. இன்னும் அதிகமான பீப்புள் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நம்ம ஆர்ட்டை எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம், இது எல்லாத்தையுமே சேர்ப்போம். கோவையில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் இன்ட்ரெஸ்டடான காஸ் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இருக்காங்க. கோவை சார்ந்து இருக்கிற நிறைய கல்ச்சர் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே ஸ்கல்ச்சராக மாற்றி நம்ம வந்து அதை செலிப்ரேட் பண்ணலாம். So thank you so much, thank you so much everyone.